Hello viewers, Aaha Kalyanam today episode. சூர்யாவும் அவங்க ஃப்ரெண்டு பேசிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுடைய ஹஸ்பண்ட் வராங்க. இந்த பையன் கூட சுத்தத்துக்காக தானே நீ என்ன விட்டுட்ட அப்படின்ற மாதிரியெல்லாம் அந்த பொண்ணுடைய கேரக்டரை பற்றி தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. கோவப்பட்ட சூர்யா ஒழுங்கு மரியாதையாக போயிடுறா அப்படின்னு சொல்லி எவ்வளோ மரியாதையாக சொல்லி பார்க்குறாங்க. அப்பயுமே கேட்கறதில்ல. நான் ஏன் போகணும், என் பொண்டாட்டியை வந்து இப்படி வச்சுட்டு இருக்கேன், உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை அப்படின்ட்டுலாம் ரொம்பவே தப்பு தப்பாக கேவலமாலாம் பேசிட்டாங்க. அதனால அந்த பொண்ணு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சூர்யா என்னால் உனக்கு பிரச்சனை வேண்டான்னு கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு அந்த பாயை போட்டு ஆடி ஆடி நடிச்சு அவங்க வெளியே துரத்திடுறாங்க. இங்கே பாரு ஸ்வேதா, எதுக்கும் கவலைப்படாத சரியா, எப்பவும் நான் உனக்காக இருப்பேன், யார் என்ன சொன்னாலும் சரி நான் இருப்பேன்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் தொடச்சி விடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மகாவும் விஜயும் ரொம்ப ஃபீல் ஆயிடுறாங்க. மகா மனசு உடைஞ்சு வராங்க. அண்ணி காரில் இருங்க, இல்லை நான் ஆட்டோவில் போகிறேன், இதெல்லாம் பார்க்கறதே என்னை கூட்டிகிட்டு வந்திய விஜயன்றாங்க. அதுக்கப்புறமா என்னால் இப்போ ஆஃபீஸ்க்கு வந்து ஒர்க் பண்ணுற ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வீட்டுக்கு போகிறேன் சரின்னுட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி மகாவை அங்கேருந்து அமுச்சு வைக்கிறாங்க. சூர்யா அங்கே நடந்துக்கிற விஷயங்களெல்லாம் நினச்சி நினச்சி மகா ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க. ச்சே, அவரை நான் எவ்வளோ நல்லவரை நினச்சி இப்படிப்பட்டவராக இருக்காருன்ட்டு ஃபீல் பண்ணிட்டு மகா போகிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுமே அக்கா ஒரு ஸ்வீட் உங்களுக்கு பண்ண தெரியுமா, அது எனக்கு சொல்லி தரீங்களான்ற மாதிரி வேணும்னே வந்து அந்த இடத்துல அனாமிகா கேட்டுட்டு இருப்பாங்க. இல்லை என்னால் இப்போ பண்ணி தர முடியாது, நான் எப்பயாச்சும் ஃப்ரீயாக இருக்கும் போது பண்ணித்தரேன் அக்கா, இதை கேட்கறதில்ல பண்ணி கொடு, முடியாதுன்னு சொல்கிறல, முடியாதுன்னும் போது ஏன் கேட்குறன்ற மாதிரி டென்ஷனில் கத்திடுறாங்க. உடனே அந்த இடத்துல காயத்ரி இருந்துட்டு உனக்கு செய்ய தெரியும் பண்ணாது, என்ன என் மருமகள் இப்படியெல்லாம் கத்துற, என் முன்னாடி கத்துனா அவ்வளோதான்ட்டு மகா பிடிச்சி திட்டிடுறாங்க. அவங்க ஃபேமிலியை பற்றியெல்லாம் பயங்கரமாக வந்து தப்பாக பேசிட்டாங்க. உடனே ராஜலட்சுமி வந்து போதும் நிப்பாட்டு காயத்ரின்னுவாங்க. அவள் ஏதோ டென்ஷனில் இருக்கா, அது இல்லாத ஒர்க்கு டென்ஷனு, அதெல்லாம் விட்டுட்டு இப்படியெல்லாம் அவளை பண்ணிட்டு இருக்கா, உன் மருமகள் வேணும்னா நீ செஞ்சு கொடு, கிச்சனு பொறுப்பை உங்ககிட்ட ஒப்பாடிச்சாச்சுல, இனி மகாவை பற்றி உன் குடும்பத்தை பற்றி பேசினா இன்னும் ஒன்று இல்லைன்னு பண்ணிட்டு வந்துட்டு மிரட்டிட்டு போகிறாங்க. அப்புறம் மகா ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போன மகா வந்து உக்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அதை பற்றியே வச்சு அழுதுட்டு இருக்காங்க. நான் எப்படியெல்லாம் நம்பினவரை, ஆனால் இந்த அளவுக்கு அவர் கேவலமானவனாக இருக்காரு, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு அழுகுறாங்க. அப்புறம் சூர்யா வந்து லைட்டு போடுறாங்க. என்ன இருட்டில் உட்காந்துட்டு இருக்க, என்னாச்சு ஒரு மாதிரி இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, உன்னை பார்த்தா ஒரு மாதிரி தான் இருக்குன்றாங்க. அம்மா ஐயா சாமி எனக்கு ஒன்றுமே இல்லை சரியா, நான் தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. இவளுக்கு என்னாச்சு, ஏன் இவ இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி தான் சூர்யா யோசிக்கிறாங்க. அப்புறம் 3 லேடிஸும் வந்து சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா வராங்க. 3 பொம்பளைங்களும் சமைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தேங்காயில் கருப்பூரத்தை வச்சு டிஸ்ட்டு சுத்துறாங்க. வேணும்னே இவ வெறுப்பேத்துறா நம்மளன்னு காண்டாகிறாங்க 3 பேரும். அதுக்கப்புறமா இந்த ஆண்டி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுங்கன்ட்டு அனாமிகா சித்ரா கொடுக்குறாங்க ரசம் டேஸ்ட் பண்ண சொல்லி. அந்த ரசமே ரொம்ப கன்றாவே இருக்கு. ஈஸியான ரசத்தவே இவ்வளோ கேவலமாக பண்ணி வச்சிருக்காளே, இன்னும் நிறையவே இருக்கு, அதெல்லாம் இவ எப்படி பண்ணுவா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். என்ன ஆண்டி, என்ன அனாமிகா ரசம் ஒழுங்காவே நீ பண்ணல, ஐயோ அப்போ டைம் ஆயிடுச்சு, இப்போ எல்லாம் சாப்பிடணும், இப்போ என்ன பண்ணுறதுன்ற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. எப்படி அந்த சாப்பாடு சரி செய்ய போறாங்கன்ட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.